போலீஸ் கொடுக்கல யாரு கையில போலீஸ் இருக்குது முதல்ல பாதுகாப்பு இருபத்தி கண்டிஷன் போறீங்களா இல்லையாப்பா நீங்க ஒரு மாநாடு நடத்த கூட்டத்துக்கு இருபத்தி கண்டிஷன் கேட்டு போடுறாங்களா இல்லையா எந்த கட்சிக்காவது போட்டாங்களா எந்த கட்சிக்காவது போட்டாங்களா இது வரைக்கும் அதே மாதிரி இருபத்தி போலீஸ் ரெண்டாயிரம் போலீஸ் அங்க நிக்கணும்ல அதே முட்டுச்சந்தல கொடுத்துருக்கீங்க என்ன மாதிரி ஆளு அங்க இருந்தான்னு வைங்க அந்த இடத்துல நான் இருந்து தான் நடந்திருக்கிறதே வேற தொண்ணூத்தி ஒன்பதுல இப்படித்தான் நான் தேனியில பயங்கர கலவரத்தை உண்டாக்குனா அங்கே ஜீப்பை கவுத்து விட்டாங்க கரும்பு காட்டுக்கு தீ வச்சுட்டாங்க இறங்கி குதிச்சு ஓடி போய் ஆளுகளோட ஜீப்பை நிப்பாட்டி வச்சேன் கலெக்டர் ஜீப்பு அடுத்து அதை அணுகி சொல்லி சண்டை விட்டு மைக்கை பிடிச்சி ஒரு சத்தம் போட்டேன் நடக்கிறது வேற என்ன போலீஸ் இருந்து வந்தானு என்னன்னு தெரியல கட்டுக்குள்ள கொண்டாந்தாங்க கொஞ்சம் தவிர வரையும் இருந்தால் அந்த விஜயத்தி ஆணையம் போட்டு குளிக்குள்ள வேலி மூடி சமாப்தனகன பாடிருப்பாங்க இது அரசியலா கேவலமா இல்ல அயோக்கியத்தான் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க ஏமாத்திட்டு இருக்கீங்க பேர் சொல்லுவாங்க இருபதாயிரம் பேர் சொன்னா உங்களுக்கு பெர்மிஷன் கிடையாது போலீஸ் பத்தி தெரியாதா போலீஸ்காரங்க நல்லவங்க அவங்க என்ன செய்வாங்க மேல என்ன ஆர்டரோ என்ன உத்தரவோ அதுபடி அவங்க நடந்துக்குவாங்க அவ்வளவுதான் அவங்கனால முடியும் அனுமதி கேட்கல பத்தாயிரம் பேர் வருவாங்கன்னு அப்படித்தான் கொடுக்கணும் அவங்க அப்படிதான் நடைமுறை அவன் பத்து பேர் அந்த கூட்டத்துக்கெல்லாம் வரமாட்டாங்க எல்லாம் பிரியாணி போட்டணும் சாராயம் நூறு ரூபாய் காசு இதை கூப்பிட்டு கூட்டம் போடுவான் அவனுக்கு பொட்டல் வெளியில நல்லா பத்து கிலோமீட்டர்ல இடம் கொடுப்பீங்க நாலு லட்சம் பேர் கூடுறான்னு தெரியுது இல்லையா அப்படியே அவங்க முட்டி அனுப்புறீங்க பயங்கரமா தோண்டி வச்சுட்டு ஐநூறு குண்டர்களுக்கு மேல பயங்கரமான ரவுடிகளை எத்தனை கத்தி குத்து பண்ணு தெரியல நான் சொல்லல இந்த மக்கள் சொல்லிட்டு இருக்காங்க வந்துட்டு இருக்கு பாத்தீங்களா இல்லையா பயங்கரமான ரவுடி ராஜ்யம் ஏன் எமன உள்ளத்தான் அன்னைக்கே உடனே மாட்டம் பண்ணி உடனே போச்சு போச்சு முடிச்சாச்சு ஏன்டா அப்படி வச்சிருந்தா எங்க குத்துப்பட்டிருக்கு என்னென்ன திஸ் தெரிஞ்சிடும் அப்புறம் என்ன பார்க்க வந்ததுல இலை துரத்தி விடுறாங்கல்ல சுத்தி நிக்கிறது யாரு அவளை போட்டு சொல்ல நிக்கல அவங்க தானே விரட்டி விடுறாங்க நீ சொல்ல இல்லையா கிளம்புங்க கிளம்புங்க நீங்க நிக்காதீங்க அப்படின்னு பேக் பண்ணி அனுப்பிச்சிட்டு இந்த மாதிரி சம்பந்தம் இல்லாம கேள்வி கேட்கறீங்களா அவங்க புதிய கட்சி என்ன மாதிரி ஆள் மாதிரி ஆள் இருந்திருந்தா அதுக்கு பருப்பு எடுக்க சரியான ஆளை இறக்கி இருப்பாங்க அந்த மாதிரி ரவுடிகள் உங்கள்ட்ட இல்ல அங்க இருந்து என்ன அடிவாங்க சொல்றீங்களா மக்களை தீர்த்து கட்டிட்டாங்க அவர் இப்ப ஒரு பாதுகாப்பு வளையத்தில் இருக்காப்லயா இல்லையா அவரே நோக்கி தானே இது நடந்திருக்குது புதுசா ஒருத்தையும் சரி வரட்டும் பாரு நாங்க பெரும் பழம் புரிஞ்சுதானே நின்று சமாளி மாதிரி சொந்த மக்களை ஏன் கொள்ற சொந்த மக்களை பக்கத்து தெருவில் வாழ்றவன அந்த ஊர்காரனை கொன்னுட்டு வேஷம் போட்டு தெரியுறியே வெட்கமா இல்லை உங்களுக்கு என்ன எதிர்பார்க்காது யார் எதிர்பார்க்கு விஜய் எதிர்பார்த்துருக்க மாட்டாப்புல குழந்தைத்தனமாக மக்கள் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க விஜய் விஜய் அண்ணா அண்ணா பார்க்கணும் அப்படின்னு போட்டு வந்து நிற்கிறாங்க ஆனா இது எதிர்பார்த்து திட்டமிட்டு சரி திட்டம் தீட்டப்பட்டு எல்லாம் வாட்ஸ்அப்ல வருதே சாயந்தர சம்பவம் நடக்கும் நடக்கும்னு போட்டிருக்காங்களே பலதனமாக கேட்டுட்டு இருக்கீங்க